சரோஜா, இந்த சரோஜா, இந்த ஆரஞ்சு பழம் சாப்பிடு.
ஆரஞ்சு பழமா? ஏற்கனவே நீங்க கையில கொடுத்த ஆப்பிள் அப்படியே வச்சிருக்கேன். இல்ல ஆரஞ்சு பழம் சாப்பிட சொல்றீங்க? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் ஆப்பிளே சாப்பிட்டுக்கிறேன். எதுக்கு எல்லா பழத்தையும் உரிச்சு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் தான் ஆப்பிள் கையில வச்சிருக்கல, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன். அந்த ஆரஞ்சு பழத்தை மாமாக்கு கொடுக்க.
எனக்கு எதுக்குமா பழம்? மாசமா இருக்கிற புள்ள நீ தான் எல்லா பழத்தையும் சாப்பிடணும் பாத்துக்க. அப்பதானே உனக்கும் பாப்பாக்கும் நல்லது. எனக்கு எதுக்கு, நான் நல்லா தானே இருக்கேன்.
மாமா, முன்னை விட இப்பதான் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா தேறிட்டு வருது. கை காலெல்லாம் கொஞ்சம் சரியாயிருக்கு. குடிச்சிக்கிறீங்க, கண்டிப்பா எந்திரிச்சு பழையபடி நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு உங்க உடம்புல தெம்பு வேணும்ல, அதுக்காண்டி நீங்க தான் நல்லா சத்தான பொருள்லாம் சாப்பிடணும். நான் தினமும் நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கேன். உங்க பையன் தான் என்ன சாப்பிட வச்சுட்டே இருக்காரே. நான் சாப்பிடலன்னு சொன்னா அவர் சும்மா விட்டு வரா சொல்லுங்க பாப்போம். நீங்க சாப்பிடுங்க மாமா.
அப்பா நீங்களே சாப்பிடுங்க. பழம் தான் ஊர்பட்ட பழம் கிடக்கிய, ஆளுக்கு ஒவ்வொன்று உரிச்சு தரேன் சாப்பிடுங்க. எதுக்கு நான் நீனு போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க? பழம் தான் கிடக்கல, சாப்பிடுங்க. மருமகளுக்கும் உரிச்சு கொடுப்பா. நான் உரிச்சு தரேன், நீங்க சாப்பிடுங்கப்பா. இங்க பாரு சரோஜா, ஆரஞ்சு பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது பத்திக்க. மாசமா இருக்கிற பிள்ளைங்க இந்த மாதிரி புளிப்பான பழம் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. நீ என்ன எது கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஃபீலிங் இருக்கும். எனக்கு எதுவுமே சாப்பிடணும்னு தோணலையே.
சரிங்க, அப்ப எனக்கு செலவு மிச்சம். சரி அதெல்லாம் விடு, வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது பாத்துக்க. ஆரஞ்சு பழத்துல அதிக அளவு நன்மைகள் இருக்கு. அது சாப்பிட்டோம்னா உடம்பு வந்து ரொம்ப நல்லவா இருக்கும். ஆட்டுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, கிட்னில கல் வராம இருக்கும். இன்னும் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு. கண்ணுக்கு நல்லது, நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது பாத்துக்க. அதனால ஒழுங்கா சாப்பிட வழியை பாரு. சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு சாப்பிடாம இருக்க கூடாது. ஆப்பிளையும் சாப்பிடணும், ஆரஞ்சு பழமும் சாப்பிடணும். முதல்ல உன் கையில இருக்கிற பாதாமும் சாப்பிடு.
ஐயோ, ஏக்க இப்படி படுத்தி எடுக்கிறீங்க? ஒவ்வொன்றா தான் சாப்பிட முடியும், பொறுக்க. மாமா, நீங்க கொஞ்சம் பாதாம் பருப்பு சாப்பிடுங்க, உடம்பு ஸ்ட்ரென்த் வேணும்ல.
அட யாரு புள்ள நீ? நான் நல்லதே கிடக்கேன் வயசான காலத்துல. இதுக்கு மேல என்ன? நீ முதல்ல சாப்பிடு, வயசு பிள்ளைக்கு சாப்பிடுக்கிய.
ஆமா போக மாமா, நீங்க அதுக்கு மேல இருக்கீங்க. உங்க மாமன் தான் என்னை பாடா படுத்துறாருன்னு பார்த்தா நீங்க அதுக்கு மேல இருக்கீங்க. உங்ககிட்ட வந்து சொன்ன பாருங்க, நீங்க உங்க மாமனுக்கே சப்போர்ட் பண்ணுங்க போக. ஆமா, எங்க அண்ணனை காணோம்?
இதோ வந்துட்டேன்.
யோ மாமா, எங்கயா போன?
போதும் மாப்பிள, ரொம்பதான் உனக்கு என் மேல அக்கறை பாத்துக்க. இந்த வீட்லயே அன்பா அக்கறையா என்னை பத்தி விசாரிக்கிற ஒரே ஆளு அது இந்த சரோஜா தான்ல. நீ எல்லாம் அக்கா புருஷன்ற மரியாதை கூட கொடுக்கறது கிடையாது.
யோ மாமா, என்னையா இப்படி சொல்லுதே? எம்பிட்டு நாளும் உங்க என் கையால உனக்கு சோறாக்கி கொட்டியிருப்பேன். சொல்லு பாப்போம். நீ என் கையால ஆக்கின சோறெல்லாம் நல்லா மூக்கு பிடிக்க தின்னுபிட்டு நான் உன் மேல அக்கறையா படலன்னு சொல்லுதியே, இது உனக்கு ஓவரா இல்ல?
ஏதோ ஒரு தர சோறாக்கி கொடுத்துட்டேன், அதே 9 தர சொல்றிய. சரிதான் போயா மாப்பிள.
சரி விடு மாமா, அக்கறை அன்பு பாசையெல்லாம் மனசுல அளவா இருக்கணும் பாத்துக்க. அதை விட்டுட்டு வெளியே காட்டிட்டு ஆடக்கூடாது. மனசோட இருந்தா எல்லாமே நல்லதுதான். அந்த மாதிரி உன் மேல அன்பு அக்கறை பாசம் எல்லாம் என் மனசுக்குள்ள கிடக்கு. அது உனக்கு தெரியலனாலும் பரவாயில்ல. இந்தா ஆரஞ்சு பழம் சாப்பிடு.
பாரியா மாப்பிள, வர வர நல்லா பேச கத்துக்கிட்டு பாத்துக்க. குடும்பத்துக்கே பழம் உட்காந்து உரிச்சு தரியோ, ஆனா பாரு உனக்கு தான் உரிச்சு கொடுக்கறதுக்கு ஆள் யாரும் இல்ல.
அண்ணே, ஏன் அப்படி சொல்லிட்டீங்க? அத நான் இருக்கல, நான் உரிச்சு கொடுக்க மாட்டேனா?
அடடே, உன்னைய மறந்து போட்டேன் பாத்துக்க. சாரிம்மா தங்கச்சி.
அதெல்லாம் யாரும் உரிச்சு கொடுக்க தேவையில்ல. முதல்ல எல்லாரும் சாப்பிடுங்க. காத்தோட்டமா இப்படி வெளியே வந்து உட்காந்துக்கிட்டு குடும்பத்தோட உட்காந்து கதை பேசிக்கிட்டு சாப்பிடுறது எவ்வளவு நல்லா இருக்கு. ஆமாப்பா, வீட்டுக்குள்ளேயே கதை அடிச்சுக்கிட்டு உட்காந்து கிடக்குறது ஒரு மாதிரியா கலந்துச்சு. காத்தோரமா இப்படி உட்காந்து கதை பேசுறது மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இம்புட்டு நல்லா வீட்டுக்குள்ளேயே அடந்து கிடந்து இப்பதான் கொஞ்சம் உடம்பெல்லாம் தேறி வந்து வெளியே வந்து பார்க்கும்போது, இந்த உலகத்தை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அப்பா சீக்கிரமா எல்லாம் சரியாகும், கவலைப்படாதீங்கப்பா.
ஆமா மாமோய், உங்க பேர குழந்தை வந்த நேரமா என்னமோ நீங்க நல்லா பேச ஆரம்பிச்சிட்டீங்க. கூடி சீக்கிரம் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவங்க பிறந்து தவழ்றதுக்குள்ள நீங்க தலையில தத்தக்க பத்தக்க நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. கவலையே படாதீங்க.
உங்க வாய் முகத்தை பழிக்கட்டும் மாப்பிள்ள.
அண்ணே, நான் ஒண்ணு சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே? இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி இருக்க போறீங்க? நீங்களும் குழந்தை குடும்பம் குட்டின்னு வாழ வேண்டாமா? இன்னும் எப்படி நாளைக்கு இப்படி இருக்க போறீங்க சொல்லுங்க பாப்போம். ஆனதாயி போச்சு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அதனால அதை அப்படியே மறந்துட்டு மறுபடியும் அன்னைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்கள ஒரு தரம் உங்களோட கூட்டிட்டு வந்து வாழ வைக்கலாம்ல.
தங்கச்சியம்மா போதும் நிப்பாட்டு. இதோட இது பேச்சு வேணாம் பத்திக்க. நான் ஏற்கனவே சொன்னது ஏன் அவளை நான் எப்பயோ தலை முழுகியாச்சு. இனிமேட்டு அந்த தருதல் எனக்கு வேண்டாம் பத்திக்க. அது மட்டும் இல்ல, நான் அவளை என்னைக்கும் மன்னிக்கிற மாதிரி இல்ல. யாரும் சொல்லக்கூடாத ஒரு பொய்யை சொல்லியிருக்கா. கர்ப்பமா இல்லாம கர்ப்பமா இருக்குன்னு சொல்லியும் அந்த குழந்தை கலைஞ்சு போச்சுன்னு சொல்லியும் வாய் குசாம எப்படி பொய் சொல்றதுக்கு அவளுக்கு மனசு வந்தது சொல்லு பாப்போம். எனக்கு அவளை சுத்தமா பிடிக்கல. என்ன ஆனாலும் சரி, அவள் என் வாழ்க்கையில மறுபடியும் கிடையாது பத்திக்க.
சரி, உங்க கோவம் நியாயமானதுதான். இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவங்க பிடிக்கலனாலும் வேற ஏதாச்சும் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு.
போதும் தங்கச்சிம்மா, இதோட நிறுத்திக்க. நீ எதுவும் பேச வேண்டாம் பத்திக்க. அவளை பத்தி நினைச்சாலே எனக்கு வெறுப்பு தான் வருது. அவளை நான் பார்க்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். என் வாழ்க்கையில அவளுக்கு என்னைக்குமே இடமும் கிடையாது. யாருமே சொல்லக்கூடாது எவ்வளவு பெரிய பொய் சொல்லியிருக்கா. ச்சே, இப்ப நினைச்சாலும் அவ்வளவு ஆத்திரமா வருது பத்திக்க. அவளை நான் அன்னைக்கே வெட்டி போட்டிருப்பேன். இந்த வீட்டுல இருக்கவங்க முகத்துக்காக தான் அமைதி விட்டேன். அது மட்டும் இல்ல, என் வாழ்க்கையில இன்னொரு கல்யாணத்துக்கான நினைப்பே சுத்தமா எனக்கு கிடையாது பத்துக்க. அப்படி ஒரு வார்த்தை என் காதால கேட்க கூட எனக்கு தோண மாட்டேங்குது. தயவு செஞ்சு இதோட விட்டுருக்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் என்னோட குடும்பம். பிறக்க போறவங்களோட குழந்தை தான் என்னோட குழந்தை. அம்புட்டுதியன். இதுக்கு மேல நான் எதுவும் பேச விரும்பல பத்துக்க. நீங்க இருக்க, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏங்க என்னக்கு இப்படி ஆயிப்போச்சு? கோச்சிக்கிட்டு போறாரே. நீங்க கூப்பிட்டு ஒரு தரம் பேசி பாருங்களேன்.
இங்க பாரு சரோஜம்மா, அது அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட விருப்பம். நம்ம அதுக்குள்ள போய் எதுவும் பேச முடியாது பாத்துக்க. புருஷ பொண்டாட்டிக்குள்ள அவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். நாம அதெல்லாம் போய் பேச முடியுமா? நம்ம மூணாவது ஆளை நின்று வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும். அவங்களோட வாழ்க்கை அவங்களோட முடிவு பாத்துக்க. இதுல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. மாமாவுக்கு அக்கானா ரொம்ப உசுறு பாத்துக்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சதே கல்யாணமும் கட்டிட்டாங்க. அவ்வளவு அக்காவுக்கு குழந்தை இல்லைன்னு அத்தனை பேர் பேசினப்ப கூட மாமாத்தியா அத்தனை பேர்கிட்ட சண்டை போடுவாங்க. என் பொண்டாட்டிக்கு எந்த குறையும் இல்லை, குறையெல்லாம் என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லுவாரு தெரியுமா? ஆனா எங்க எல்லாருக்குமே தெரியும் மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அக்காவுக்கு தான் பிரச்சனைன்னு. அப்ப கூட தான் மனைவியை யாருக்கும் விட்டு கொடுக்காம மாமா பேசுவார் பாத்துக்க. அப்படிப்பட்ட மனுஷனோட அன்பு எங்க அக்காவுக்கு புரியல. அளவுக்கு அதிகமா பணத்து மேல ஆசைப்பட்டு இப்படி ஒரு அன்பான கணவர் இழந்துட்டு போயிடுச்சு. இதுக்கு மேல நம்ம என்னத்தை சொல்ல முடியும்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கே அறிவு வேணும். இப்ப எங்க போய் எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? நானும் அவங்கள பத்தி விசாரிக்கல. ஆனா ஒரு சில பேருக்கு யாரோ சொன்னாங்க, ஏதோ திருட்டு பாஸ்போர்ட்ல ரெடி பண்ணி யார் மூலியமா வெளிநாட்டுக்கு போனதா சொல்றாங்க. ஆனா அது உண்மையா பொய்யான்னு தெரியல பத்துக்க.
என்னது திருட்டு பாஸ்போர்ட்டா?
என்னப்பா சொல்ற? ஆமாப்பா, அப்படிதான் சொல்றாங்க. ஆனா அப்படி இல்ல போனா மாட்டிக்கிட்டு அவ்வளவுதான். மாடர்ன் மருகையெல்லாம் பாத்துக்க. வெளிநாட்டுலலாம் அந்த அளவுக்கு யாரையும் ஏமாத்த முடியாது. அங்க போய் யாரை நம்பி எப்படி கஷ்டப்படுதோ யாருக்கு தெரியும். இங்கிருந்து பல பேர் சம்பாதிக்கணும் போறாங்க. ஆனா எல்லாராலையும் சம்பாதிக்க முடியலையா? கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு திரும்ப வர முடியாம பல தண்டனையா அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் அங்க போனா தானே தெரியும். வெளிநாடு வெளிநாடுன்னு இங்க இல்லாத வேலையை விட்டுவிட்டு அங்க போய் வேலைக்கு போறாங்க. ஆனா அங்க போய் வேலை செய்யறவங்களுக்கு தான் அந்த வேதனையே தெரியும்.
நீங்க கூட அப்படிதான் கஷ்டப்பட்டிருப்பீங்கல்ல மாமா?
அதான் இப்ப நான் நிம்மதியா இருக்குல்ல. எத்தனையோ பேரை நானே பார்த்திருக்கேன். இந்த வேலை அந்த வேலைன்னு கம்ப்யூட்டர் வேலைன்னு சொல்லி கதெல்லாம் கடிச்சு கூட்டு வருவாங்க. கடைசியில கக்கூஸ் கலர் வேலையை பார்க்க விடுவாங்க. அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாம நம்ம வீட்டோட கஷ்டத்தை நினைச்சு பார்த்துக்கிட்டு அவங்களும் வாயை மூடிட்டு அந்த வேலையை செய்வாங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு 5000மோ 10,000மோ இங்க நம்ம நாட்டிலேயே இருந்துக்கிட்டு சம்பாதிக்கலாம். குடும்பத்தோட இருந்து சந்தோஷமா இருந்துக்கலாம். நீ சொல்றது சரிதான்ப்பா. சரி, அதை விட்டுக்க. இப்ப எதுக்கு தேவையில்லாத கதெல்லாம்? நீங்க முதல்ல சாப்பிடுங்க. நான் போய் மாமாவை பாக்குறேன், என்ன பண்ணுதாருன்னு பேசிட்டு வரேன்.
இப்ப என்ன பண்றது, எப்படி செய்யறது, ஒரே குழப்பமா இருக்கே.
ஆமா, அங்க என்ன தெரிகிறது?
அது வேற ஒண்ணும் இல்ல டி. ஐயோ அத்தை, நீங்களா? நீங்க வந்தீங்க?
நான் வந்தது இருக்கட்டும்டி. இதா சாக்குனு என்னை வாடி பொடின்னு வாய் அடிக்க ஆரம்பிச்சிட்டல நீ.
ஐயோ சத்தியமா உங்களை போய் நான் அப்படி சொல்லுவேன் அத்தை? உங்க மேல நான் எவ்வளவு மதிப்பு மரியாதை, பருப்பு தொறுப்புன்னு எல்லாமே வச்சிருக்க பாத்துக்கிடுங்க. எங்க பரம்பரைக்கு தெரிஞ்சதுலாம் நேர்மை, எருமை, கருமை, வெறுமை. நான் போய் உங்களை அப்படி சொல்லுவேன் அத்தை? சொல்லுங்க பாப்போம்.
போதும் டி, உங்க பரம்பரை பெருமெல்லாம் உன்னைய வச்சுக்க பாத்துக்க. மேற்கிறது எருமை, இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு. மல்லாங்க பாத்துக்கிட்டு அங்க என்னத்தை விட்டுத பாத்துட்டு கிடக்குவா? அங்க என்ன தெரியுதாக்கா? வேலை தானே செய்ய சொன்னே. சட்டு புட்டுன்னு ஒட்டடை அடிச்சு முடினா உட்காந்து விட்டுருக்காவா.
ஐயோ அத்தை, நீங்க சொன்ன மாதிரி ஒட்டடை அடிக்கல தான் வந்தேன். ஆனா ஒட்டடை அடிக்கிறது ஒட்டடை குடிச்சு வேணுமே, அதான் அந்த ஒட்டடை குடிச்சு இல்லையேன்னு எப்படி ஒட்டடை அடிக்கிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஏட்டி, நீயும் ஒட்டடை குடிச்ச மாதிரியே ஒசந்து போய் கிடக்க. உனக்கு எதுக்கடி ஒட்டடை குச்சி? நாங்கெல்லாம் பரன் மேல ஏதாச்சும் பொருள் எடுக்கிறதா இருந்தா ஏணியை போட்டு தான் எடுப்பேன். ஆனா நீ ஏணி மாதிரி வசதியா தானே வளர்ந்து போய் கிடக்க. உனக்கு கையை வச்சு எடுத்தாலே எல்லாமே எட்டுமே. அவ்வளவு வசதியா வளர்ந்து விட்டு உனக்கு எதுக்கடி ஒட்டடை குச்சி?
அத்தை வேணாம் அத்தை.
ஆமாம் டி, இதா சாக்குன்னு வேலையே வேணாம் செய்ய மாட்டேன்னு சொல்லுவே நீ. அங்கடே சத்த கையை அப்படியே ஒசத்து பாப்பா.
ஆ வசதிட்டேன்.
உன் முட்டை கண்ணை கொஞ்சம் விரிச்சு பாரு, மொட்டை மாடியே நல்லா தெரியுது.
அட ஆமா, என் மாமியார் சொன்னது நெசமதெல்லாம் கிடக்கு. அவ்வளவு வளர்த்தியவன் நம்ம வளர்ந்து போய் கிடக்கோம்.
ஆமாட்டே, நீ எல்லாம் நின்னுட்டு இடத்துல எல்லா வேலையும் செய்யலாம் பாத்துக்க. இந்த சங்கடி சாக்கு போக்கு சொல்லாம ஒழுங்கா துணியை கொண்டாந்து பூராத்தி தொடச்சு வை. கையை ஒசத்துனாலே வானத்தை தொட்டு போலாம். அவ்வளவு வளர்த்தியா வளர்ந்து விட்டு வேலை செய்யறதுக்கு உடம்பு வலிக்க பாரு இவளுக்கு. சீக்கிரம் சீக்கிரம், ஆகட்டும் ஆகட்டும். நான் போய் அடுப்படியில உங்க ஆட்சி என்ன வேலை செய்யறாங்கன்னு போய் பார்க்கேன்.
அடுத்து உங்களை வேலை வாங்கி விட்டு இவங்க என்ன வேலை செய்யறாங்கன்னு ஆராய்ச்சி பண்றாங்களாம்.
சை, மனசால எங்கனா நிம்மதியா கொஞ்ச நேரம் இருக்க விடுதாவுல? இந்த பள்ளிக்கூடம் லீவ் விட்டாலும் விட்டாங்க, நம்மள போட்டு பாடா படுத்துறாவோ. இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யன்னு உசுறு எடுக்கிறாவுல. கொஞ்ச நேரம் உட்கார்லான்னு பார்த்தா போதும், கை உடனே கையில ஒட்டடை குடிச்சு விட்டு ஊடு பூரா ஒட்டடை அடின்னு சொல்லி விட்டாவோ. இவங்க பண்ற இம்சையெல்லாம் தாங்க முடியல. இங்க சிக்கி சீரழிஞ்சு போறதுக்கு பதிலா பேசாம சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிருந்தா கூட சிரிச்ச முகமா இருந்திருக்கலாம் போல. அடியே, சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சின்ன பிள்ளைக்கு தான் பாத்துக்க. உன்னைய மாதிரி வளர்ந்த மாடுக்கு கிடையாது. ஒழுங்கா உடம்ப வளைச்சு நெளிச்சு வேலை செய்ய கத்துக்க. உன் வேலையை உனக்கு செய்ய தெரியல, இதுல சிறுவர் சீர்திருத்தத்துக்கு போல போடலாம். ஆளே அவளும் பாரு. அதான பார்த்தேன், என்னை குறை சொன்னோன்னே இவங்கள தூக்கமே வராதே. எங்க வேலை செஞ்சாலும் இந்த அம்மாவுக்கு காது நான் என்ன பேசுறேன்னு அதையே கவனிச்சுட்டே இருப்பாங்க போல இருக்கு. இந்த வீட்டுல பொம்பளை பிள்ளை மட்டும் பிறந்திருக்க கூடாது. பேசாம ஆம்பளை பிள்ளை பிறந்தா கூட ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்துருக்கலாம். பொம்பளை பிள்ளை பிறந்துட்டு இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்ய என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடி அந்த சத்தம்? வேலை செஞ்சுட்டு இருக்கமா. ஆமா, நீ வேலை செய்யல செஞ்சா நான் பாத்துட்டு கிடக்கனே. ஒரே இடத்துல மரம் மாதிரி நின்னுக்கிட்டு கிடக்குவா. அடியே, ஒட்டடை அடிக்கிறேனே ஏதாவது உடச்சு விடாதே. அப்புறம் நீ உண்டியில சேர்த்து வச்சிருக்கல காசு, அதுவே கொண்டாந்து முதல்ல வைக்கணும் பாத்துக்க. ஒழுங்கா வேலை செய். அங்க சுத்தி இங்க சுத்தி கடிச்சிலேயே உண்டியில கை வைக்கிற அளவுக்கு வந்துட்டாவுல.